Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுகவிற்கு தொடர்ந்து நெருக்கடிகளை கொடுக்கிறது கூட்டணி கட்சிகள் என்ற ஒரு தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், தற்பொழுது கூட்டணி கட்சிகளுடைய நெருக்கடிக்கு திமுகவிற்கு ஏற்பட்டு இருப்பதாக ஒரு செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பங்கு பெறக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கின்றன. வெளிப்படையான கூட்டணி பேச்சுவார்த்தை, தலைவர்கள் சந்திப்பு, பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள் என அடுத்தடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி தன்னுடைய தேர்தல் பணியை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிறது. மறுபுறம் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட நிலையிலும் கூட அந்த கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை என்பது தற்போது வரை தொடங்கப்படாமல் இருக்கிறது. குறிப்பாக திமுக தரப்பிடமிருந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழுவை கூட இன்னமும் அமைக்க முடியாத நிலைதான் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணமாக கருதப்படுவது கூட்டணி கட்சிகளுடைய நெருக்கடியே என்ற ஒரு தகவலும் கிடைத்திருக்கிறது. காங்கிரஸ் தலைமையிலான அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பாக 5 பேர் கொண்ட குழு அமைத்திருக்கிறது பேச்சுவார்த்தைக்காக. அந்த குழு கடந்த டிசம்பர் 3ஆம் தேதி திமுக தலைவர் MKStalin ஐ சந்தித்து தொகுதி பங்கீடை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறது. அந்த வலியுறுத்தல் நடந்து 2 மாதங்கள் ஆகிறது. இன்னமும் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. அதோடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் Rahul Gandhi யை திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழியும் நேரடியாக டெல்லிக்கு சென்று சந்தித்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தியிருந்தார். ஆனால் அதனுடைய முடிவுகளும் தற்போது வரை வெளியாகவில்லை. இதன் அடிப்படையில் திமுக தன்னுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகளுடன் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயங்கி கொண்டிருப்பதாகவே தகவல்கள் தற்போது கசிய தொடங்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அன்புமணி தரப்பு பாமக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கக்கூடிய சூழலில் ராமதாஸ் தரப்பு திமுகவுடன் இணைவதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்கியிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. PMK Ramadoss தரப்பு திமுக கூட்டணியில் இணையும் பட்சத்தில் கூட்டணியிலிருந்து VCK வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை என்பதை திருமாவளவன் ஒரு நெருக்கடி கொடுத்திருக்கிறார். மனிதநேய மக்கள் கட்சி 5 தொகுதிகளுக்கு குறையாமல் கேட்போம் என்ற ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்தவரையில் இரட்டை இலக்க தொகுதிகளை பெறுவது தங்களுடைய இலக்கு என தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இந்த முறை இரட்டை இலக்க தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு தங்களுடைய கோரிக்கைகள் கட்சி நிர்வாகிகள் வைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அனைத்து தகவலும் திமுக தலைமைக்கு சென்றடைந்திருக்கிறது.
கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்க முடியாமலும் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு குழு அமைக்க முடியாமலும் திணறிக் கொண்டிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஒருவேளை இன்று அல்லது நாளைக்குள்ளாக இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழு அமைக்கப்பட்டால் உடனடியாக கூட்டணி கட்சிகள் அனைத்தும் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக வந்துவிடும். அவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை ஒதுக்க முடியாது. 170 தொகுதிகளுக்கு குறையாமல் போட்டியிட வேண்டும் என்ற திமுகவினுடைய முடிவிலிருந்து இறங்கி வர வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் தொகுதிக்கு, அதாவது மாவட்டத்திற்கு ஒரு தொகுதி வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை விடுத்துக் கொண்டிருக்கிறது. அவ்வாறு கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்கும் பட்சத்தில் திமுகவிற்கான தொகுதிகள் தானாகவே குறைவது மட்டுமின்றி தனிப்பெரும்பான்மைக்கும் சிக்கல் ஏற்படும் என்பதால் திமுகவினுடைய தலைமைக்கு திமுக கட்சியினரே பல்வேறு நெருக்கடிகளையும் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருபுறம் திமுகவினுடைய கட்சி சார்ந்த தலைவர்கள் அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்ற ஒரு நெருக்கடியும், மறுபுறம் கூட்டணி கட்சி தலைவர்கள் தங்களுக்கு அதிக அளவிலான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு நெருக்கடியும் கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. தேர்தல் எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம் என்ற சூழல் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தங்களுடைய தேர்தல் களத்தை தீவிரப்படுத்தி பிரச்சாரத்தையும் தொடங்கிவிட்டது. ஆனால் ஆளும் கட்சியான திமுக தற்போது கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வேண்டிய தொகுதிகளை கூட ஒதுக்காமல், அவர்களுடன் பேச்சுவார்த்தை கூட நடத்தாமல் என்ன செய்வதென்று தெரியாமல் திணறிக் கொண்டிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள்.